ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான தகவலெல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது இவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக அந்த செப்டம்பர் மாதங்கிறது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக தீமை தரக்கூடிய மாதமாக அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு புத பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புத பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த புத பகவானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசி அப்படிங்கிறது 12 ராசிகளை ஆறாவது ராசியாக இருக்குது. அதே போல் கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே மென்மையானவங்க. எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு மற்றவங்க கிட்ட பழகக்கூடிய நபர்கள். இவங்க கிட்ட வந்து கோபம் அப்படிங்கிறது அவ்வளவு சீக்கிரம் நம்மளால் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அமைதியானவங்க. மற்றவங்களை எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாதோ அந்த அளவுக்கு அவங்க வந்து யாரையும் இது வரைக்கும் கஷ்டமே படுத்த மாட்டாங்க. ஆனால் அவங்கள சுற்றி இருக்கவங்க இவங்களை ஒரு பகடக்காயாக தான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களால தான் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஆபத்து நிறையவே நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன் தரக்கூடிய மாதமாக அமையப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரிய தடைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. ராசி அதிபதி புதன் வார இறுதி நாள் வரை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. மேலும் கிரகங்களின் கூட்டணி கன்னி ராசியினருக்கு மிக சாதகமாக அமைஞ்சிருக்கு. எதிர்மறை எண்ணங்கள் விலகும். பிள்ளைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் நீங்கி நிம்மதி கிடைக்கும். வேலைப்பளு இருந்தாலுமே எல்லா பணிகளுமே திறன்பட செய்து முடித்து பாராட்டப்படுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த அதிகாரமிக்க பதவிகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இந்த கன்னிராசிக்காரங்க இந்த மாதத்தில் திகழ்வாங்க. பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. திட்டமிட்டு செயல்படுவதால் காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்குங்க. நோய் பாதிப்பு குறைய துவங்கும். இழுபறியான பிரச்சனைகளில் இருந்து மீண்டும் மீண்டு வருவீங்க. பெண் வேலை பார்க்கும் இடத்தை மாற்றலாம். குடும்பத்திற்கு பொன் பொருள் வாங்குவீங்க. புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் வீடு, வாகனம், யோகம் போன்றவை தடைப்பட்டு வந்த அனைத்து விதமான பாக்கிய பலன்களும் தானாகவே தேடி வரக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு. மேலும் திருமணம் மற்றும் சுப காரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். விலகிய குடும்ப உறவினர்கள் புரிதல் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் விநாயகருக்கு பால் பன்னீர் அபிஷேகம் செய்து வர உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய துன்பங்களாக இருந்தாலும் அது கரைந்தோடிவிடும். ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை ஒரு பரிகாரமாக கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த விநாயகர் நல்ல பலனை கொடுப்பார். மேலும் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அதே நேரத்தில் அஷ்டாதிபதியான செவ்வாய் உங்கள் ராசியில் இருக்கார். எனவே இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, பணம் ஒரு புறம் வந்தாலுமே மற்றொரு புறம் உங்களுக்கு செலவு வந்தபடியே இருக்கும். இழப்புகளோ எதிர்பாராத குறுக்கீடுகளோ வந்து கொண்டே இருக்கும். யாரையும் நம்பி எதையும் செய்யவே முடியாது. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லுங்க. திடீர் திடீரென சோதனைகள் வரக்கூடும். சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாது. துணிவும் தன்னம்பிக்கையும் குறையும். வரவை காட்டிலும் செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கணும். அதனால் இந்த கன்னிராசிக்காரங்க பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கும் இப்போதைக்கு வாக்குறுதி கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா பல விதமான பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஸோ பார்த்து கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்திற்கு வருவது மிக அற்புதமான நேரமாக உங்களுக்கு அமையப்போகுது. பொதுவாகவே தனாதிபதி வலுவாக இருப்பதால் எந்த காரியமும் செய்யலாம். அதன் அடிப்படையில் தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். தொல்லை தந்த எதிரிகள் விலகி போவாங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அதிகார வர்க்கத்தின் ஆதரவு கிடைக்கும். உயர்மட்ட தலைவர்களோடு தொடர்புகள் கொண்டு எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நல்ல விஷயங்களை அமைத்துக் கொள்வீங்க. மேலும் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்கு புதன் சென்றிருக்கார். உங்களுடைய ராசிக்கு 10வது இடத்திற்கு அதிபதியானவர் தான் புதன். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்போது பல வழிகளில் விரயங்கள் ஏற்படும். பயணங்கள் அதிகரிக்கும். காலையில் ஒரு ஊர், மதியம் ஒரு ஊர், மாலையில் ஒரு ஊர் என்று செல்லும் விதத்தில் அலைச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இதனாலேயே ஆரோக்கிய சீர்கேடுகள் உருவாகும். உங்களுக்கு ரொம்பவே நம்பிக்கை பாத்திரமானவர்கள் உங்களை விட்டு இந்த காலகட்டத்தில் பிரியக்கூடும். நாடு மாற்றம் செய்ய நினைத்தவர்களுக்கு அது தாமதப்படும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு வேலையில் மாற்றங்கள் வரக்கூடும். ஆனாலும் அது விரும்பும் விதத்தில் அமையாதுங்க. அரசியல் களத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மக்கள் செல்வாக்கை தக்க வைத்து கொள்ள முடியாது.
அதே போல் ஆவணி மாதம் 29ஆம் தேதி துலாம் ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் தனஸ்தானத்திற்கு வந்து தன் வீட்டை தானே பார்க்க போகிறாரு. இதனால் என்ன மாதிரியான நிகழ்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, துணிந்து எடுத்தும் முடிவுகளால் மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. எதையும் திட்டம் போட்டு செய்து வெற்றி பார்ப்பீங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. வருமான பற்றாக்குறை நீங்கும். சொத்து விற்பனையால் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழி கண்டிப்பாக கொடுப்பாங்க. மேலும் ஆவணி மாதம் 30ஆம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்பொழுது விரயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீடு மாற்றம், ஊர் மாற்றம் உறுதியாகலாம். கொடுக்கல் வாங்குதலில் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்க போகுது. வளர்ச்சியில் தளர்ச்சி ஏற்படலாம். அதில் இருந்து விடுபட அனுபவஸ்தாரர்களின் ஆலோசனை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்குங்க. பழைய வியாபாரம் லாபத்தை பெற்றுக் கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் கிடைக்கும். கலைஞர்களுக்கு நல்ல திருப்பம் ஏற்பட போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பெண்களுக்கு உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் பெண்களாக இருக்கக்கூடியவங்க, அது முக்கியமாக கன்னி ராசியில் பெண்களாக இருக்கக்கூடியவங்க ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் உடன்பிறப்புகளை அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் 2, 3, 13, 14 அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் ஸ்தானத்திற்கு செல்லும் குரு பகவான் சில அசௌகரியங்களை நடத்தி வைப்பார். ஆனாலுமே அவர் தனது பார்வை பலத்தால் கன்னி ராசியினருக்கு நல்ல ஒரு விஷயத்தை நிகழ்த்தி கண்டிப்பாக கொடுப்பாருன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களின் புகழ், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தனவரவு அதிகரிக்கும். தனவரவு எவ்வளோக்கு எவ்வளோ அதிகரிக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளோ இந்த பக்கம் செலவுகளும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்களோடு நல்லிணக்கம் ஏற்படும். பூர்வீக சொத்துகளுக்கு தீர்வு கிடைக்கும். மிக குறிப்பாக பிரிக்க முடியாமல் உள்ள சொத்து, பாதை இல்லாத சொத்து, பல வருடமாக கோர்ட்டு கேஸில் உள்ள சொத்து நல்ல ஒரு தீர்வுக்கு வருங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன விதமான மாதமாக அமைஞ்சிருக்கு, மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயத்தில் நீங்கள் செய்யணும், செய்யக்கூடாது, முக்கியமாக எந்த மாதிரி விஷயத்த நீங்கள் முற்றிலும் கைவிடணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. நன்றி.